யாழ்ப்பாணத்தில் பட்டப்பகலில் ஆசிரியைக்கு காத்திருந்த அதிர்ச்சி. கலவரமான யாழ் மாநகர சபை பெரும் அமளி துமளி. இரண்டு மாதம் சாரதியின் நேர்மையான செயலுக்கு குவியும் பாராட்டுகள். மகள் கண் முன்னே நடந்த கொடூர கொலை, தந்தையின் தகாத உறவால் நேர்ந்த அசம்பாவிதம். எம்பி ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பில் புதிய தகவல். நாமல் ராஜபக்சவிற்கு எதிரான மோசடி வழக்கு திகதியிடப்பட்ட நீதிமன்றம். காருக்குள் எரிந்த நிலையில் மீட்கப்பட்ட தொழிலதிபர் விசாரணையில் வெளியான பகீர் தகவல். யாழ்ப்பாணத்தில் பெண் ஆசிரியர் ஒருவரது ஒரு பவுன் தங்கச் சங்கிலியை அறுத்த சந்தேக நபர் ஒருவர் சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஏழாலை மகாவித்தியாலயத்தில் கடமை புரியும் குறித்த ஆசிரியர் நேற்றைய தினம் பாடசாலையிலிருந்து வரும்போது மருதனாமடம் பகுதியில் வைத்து முகத்தை மூடி துணி கட்டியிருந்த நபர் ஒருவர் அவரது தங்கச் சங்கிலியை அறுத்துச் சென்றுள்ளார். பாதிக்கப்பட்ட ஆசிரியர் இதுகுறித்து சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். விசாரணைகளை மேற்கொண்டு சுன்னாகம் போலீசார் நேற்றைய தினமே இருபத்தி ஆறு வயதுடைய குறித்த சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் கரோயினுடன் கைதாகி எட்டு மாதங்கள் சிறைவாசம் அனுபவித்த பின்னர் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னரே விடுதலையாகி வந்தவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் கைதானவர்களை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் மாநகர சபையில் நடைபெற்ற இன்றைய அமர்வில் கடும் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. சுகாதார குழுவை தெரிவு செய்வது தொடர்பில் ஏற்பட்ட வாத பிரதிவாதங்களின் போது இந்த குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது மாநகர சபை உறுப்பினர்கள் பலர் சபையிலிருந்து வெளியேறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது சபையில் மக்களின் பிரச்சினைகளை கதைப்பதற்கு முற்பட்ட உறுப்பினர்களுக்கு பிரச்சினைகளை கதைப்பதற்கு நேரத்தை வழங்காமல் யாழ் முதல்வர் தட்டி கழித்து சென்றதாக மாநகர சபையின் உறுப்பினர் ஒருவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், யாழ்ப்பாண மாநகர சபையில் சுகாதார குழு தெரிவிற்காக கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி தொடங்கப்பட்ட கூட்டத்தின் தொடர்ச்சியான கூட்டம் இன்றைய தினம் நடைபெற்றுள்ளது. இதன்போது குழுக்களை தெரிவு செய்வதற்கு எங்களது சகல ஒத்துழைப்புகளையும் வழங்கியிருந்தோம். ஆனாலும் குழு கூட்டம் முடிவடைந்த பின்னர் உறுப்பினர்கள் பலரும் எழுந்து தமது கருத்துக்களை தெரிவிப்பதற்கு சந்தர்ப்பத்தை கேட்டபோது எதை வேண்டுமானாலும் எழுத்தில் வழங்குங்கள், இந்த கூட்டத்தில் எதுவும் செய்ய முடியாது, அடுத்த கூட்டத்தில் பார்க்கலாம் என கூறிவிட்டு முதல்வர் சென்றதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாற்பத்தி இரண்டாயிரத்தி நூறு ரூபாய் பணத்தோடு தவறவிட்ட பணப்பையை பாதுகாப்பாக வைத்திருந்து இரண்டு மாதங்களின் பின்னர் பாதுகாப்பாக பணத்தொகையுடன் பயணியிடம் கட்டன் கொழும்பு தனியார் பஸ் சாரதி கையளித்துள்ளார்.
சுமார் இரண்டு மாதங்களுக்கு முன்னர் தனது பஸ்ஸில் கொழும்பிலிருந்து கெட்டன் வந்த பயணி ஒருவர் பொதியொன்றை தவறவிட்டு சென்றுள்ளார். தேடி வருவார் என பாதுகாப்பாக பொதியை வைத்திருந்த பஸ் சாரதி பொதியை பிரித்து பார்த்தபோது அதில் ஒரு தொகை பணமும் மருத்துவ சிகிச்சைக்கான அட்டை உள்ளிட்ட ஆவணங்கள் இருப்பதைக் கண்டு உடனடியாக கெட்டன் பஸ் தரிப்பிட நிலைய அதிகாரிகளிடம் உரியவரை தேடி ஒப்படைக்குமாறு பொதியை கையளித்துள்ளார். அதன் பின்னர் அதிகாரிகள் பொதியின் உரிமையாளரை தேடி வரவழைத்து கெட்டன் போலீஸ் நிலையத்தில் போலீசாரின் முன்னிலையில் நாற்பத்தி இரண்டாயிரத்தி நூறு ரூபாய் பணத்தையும் ஆவணங்களையும் நேற்று கையளித்துள்ளனர். கெட்டன் கொழும்பு வீதியில் சேவையில் ஈடுபடும் சொகுசு பஸ்ஸின் உரிமையாளரும் சாரதி மற்றும் நடத்துனரை பலரும் பாராட்டி வருகின்றனர். அம்பாந்தோட்டை திஸ்ஸமகாராம உடுவில பிரதேசத்தில் நேற்று முன்தினம் ஒரு பிள்ளையின் தந்தை ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக திஸ்ஸமகாராமை போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை செய்யப்பட்டவர் உடுவில மெதகிரிபுர பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையாவார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கொலை செய்யப்பட்ட தந்தையின் மனைவி வேலை நிமித்தம் வெளிநாடு சென்றுள்ளதால் தந்தையும் ஒன்பது வயதுடைய மகளும் மாத்திரமே வீட்டில் வசித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் தந்தை மற்றும் ஒரு பெண்ணுடன் தகாத உறவில் ஈடுபட்டிருந்துள்ளார். சிறிது நாட்கள் சென்ற பின்னர் தந்தை தகாத உறவில் ஈடுபட்டிருந்த பெண்ணை தனது வீட்டில் தங்க வைத்துள்ளார். இதனால் தகாத உறவில் ஈடுபட்டிருந்த பெண்ணின் கணவர் கொலை செய்யப்பட்ட தந்தையுடன் தகராறில் ஈடுபட்டுள்ளார். தகராறின் போது சந்தேக நபரான கணவர் தந்தையை அவரது மகளின் கண்முன்னே வெட்டி கொலை செய்துள்ளார். இதனையடுத்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபரான கணவர் மெதகிரிபுர பிரதேசத்தில் உள்ள காணி ஒன்றில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் உடலில் பல வெட்டு காயங்கள் காணப்படுவதால் போலீஸ் பாதுகாப்பின் கீழ் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை திஸ்ஸமகாராமை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்ந்தும் பொது அதிகாரியாக பதவி வகிப்பதாக நீதிமன்றத்தில் அரசாங்க தரப்பு தெரிவித்துள்ளது. அர்ச்சுனா நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றும் தகுதியை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட நீதிப்பேரணை மனுவின் விசாரணையின் போதே மேலதிக மன்றாடியர் நாயகம் சுமதி தர்மவர்த்தனு இந்த தகவலை வெளிப்படுத்தியுள்ளார். இதற்கிடையில் மனுதாரர் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கும் நாடாளுமன்றத்தில் அமர்ந்து வாக்களிப்பதற்கும் தகுதியற்றவர் என்று குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த விவகாரத்தில் இறுதி தீர்ப்பு வரும் வரை குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தனது பணியில் செயற்படுவதை தடுக்கும் வகையில் முறையான அறிவிப்புகளை வழங்குமாறு அவர் நீதிமன்றத்தை வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் குறித்த விசாரணையின் அமர்வு எதிர்வரும் ஜூலை மாதம் இரண்டாம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிற்கு எதிரான மோசடி வழக்கு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று காலை உத்தரவிட்டுள்ளது. ரக்பி விளையாட்டை மேம்படுத்த கிரீஸ் நிறுவனம் கொடுத்ததாக கூறப்படும் எழுபது மில்லியன் ரூபாய் பணத்தை தவறாக பயன்படுத்தியதாக கூறி நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதவான் பிரதீப் அபேரத்ன முன்னிலையில் இன்று காலை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது இந்த வழக்கு தொடர்பில் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ள நாமல் ராஜபக்சவும் நீதிமன்றத்தில் ஆஜராகியுள்ளார். அத்துடன் இந்த வழக்கின் முதலாவது சாட்சியாளர் வழங்கிய வாக்குமூலத்தில் பாதி மாத்திரமே தன்னிடம் உள்ளதாகவும், எனவே முதலாவது சாட்சியரின் முழுமையான வாக்குமூலத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் நாமல் ராஜபக்ச சார்பில் நீதிமன்றில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணியிடம் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மகவ தியப்பிட பகுதியில் உள்ள காட்டில் எரிந்த நிலையில் காருக்குள் நபரொருவரின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த உடல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குருநாகல் மில்லேவ பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதுடைய தொழிலதிபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி தலைமுடியை திருத்துவதற்காக வீட்டை விட்டுச் சென்ற அவர் வீடு திரும்பாததை அடுத்து அவரது மனைவி தொரடியாவ போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். போலீசார் விசாரணைக்காக அவரது மனைவியை அழைத்து விசாரித்த போது கண்டுபிடிக்கப்பட்ட உடல் அவரது கணவருடையது என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குருநாகல் பொது வைத்தியசாலையில் இன்று பிரேத பரிசோதனையை நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த மரணம் கொலையா அல்லது தற்கொலையா என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இச்சம்பவம் குறித்து மகவ தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வீட்டு பணியாளர்களாக அன்றி வெளிநாடுகளுக்கு செல்வோர் அந்த நாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பதிமூன்று நாடுகளுக்கு தொழிலுக்காக செல்வோர் எதிர்வரும் முதலாம் திகதி முதல் இந்த நடைமுறையை பின்பற்ற வேண்டும் என இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவித்துள்ளது. அதற்கமைய Saudi Arabia, Kuwait, Bahrain, Qatar, Oman, Israel, Jordan, Lebanon, மாலைதீவு, மலேசியா, சிங்கப்பூர், தென்கொரியா மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியம் ஆகிய நாடுகளுக்கு தொழிலுக்காக செல்வோருக்கு இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. பணியாளர்களின் தொழில் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் குறிப்பிட்டுள்ளது.